ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் சுறா கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். இது கருவாடு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற உப்புலாம் போகும். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழைய வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே கழுவி எடுத்து வச்சுருக்கிற பால் சுறா கருவாடையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். கருவாடு இந்த மாதிரி நல்லா மசாலா கூட கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது நல்லா தொக்கு கொதிச்சு இந்த மாதிரி திக்காயிடுச்சு. நடுவில் நடுவில் இந்த கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா வந்துடும் கொதிச்சு கருவாடெல்லாம் வெந்து. அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதான். சூப்பரான தொக்கு ரெடி. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.